ம்.
பிரதர், இப்ப சமூக வலைதளங்கள்ல ஒரே ஒரு கேள்விதான் கேட்கப்பட்டுக்கிட்டு இருக்கு, மாறி மாறி விவாதம் நடந்துகிட்டு இருக்கு.
என்ன விவாதம்?
நீங்க இந்துவா இல்ல சைவமா அப்படிங்கிற கேள்விதான்.
நான் அசைவம், அது மட்டும் தான் எனக்கு தெரியும்.
நானும் அசைவங்க.
அது அசைவம், அவங்க இந்த அசைவம். ஓஹோ, நோ முத்தனா, இன்னும் மதுரை முத்தவே மிஞ்சிருக்கீங்க போல இருக்குது.
ஓகே ஓகே, எதனால இந்த சர்ச்சை ஏற்பட்டுச்சுங்கிறத ஷோக்குள்ள போய் டீட்டெயிலா பேசிடலாமா?
Okay,
Welcome to the imperfect show, Cibi Chakaravarthy.
நான் உங்கள் Venkatesh.
இந்த விவாதத்தை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி மிக முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து பேசணும். தமிழ்நாட்டுல அந்த உயர்கல்வி படிக்கிறவர்களோட மாணவர்கள் எண்ணிக்கை ரொம்ப அதிகம். நம்ம எல்லாருமே பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம் தான்.
ஆமா, கரெக்ட்.
நிறைய பேர் இன்ஜினியரிங் படிக்கிறாங்க, படிச்சு முடிச்சோடனே வேலை கிடைக்குதான்னு கேட்டா இல்லவே இல்லை, ரொம்ப கம்மியான பர்சன்ட் தான் வேலை கிடைக்குது. நிறைய பேருக்கு வேலை கிடைக்காத சூழல் தான் இருக்கு.
ம்.
அவங்க வேற வேற வேலைகளுக்கு வந்து போய்கிட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய பேர் என்னன்னா, நிறைய இன்ஜினியரிங் நிறைய பணத்தை கட்டி படிச்சிருப்பாங்க, சொசைட்டி ப்ரெஷர் வேற, நம்ம வெளிநாடு போயாவது எப்படியா சம்பாரிச்சலாம்னு சொல்லிட்டு பல பேர் வெளிநாடு போற முயற்சியில இருந்து இறங்குறாங்க.
ம்.
அப்படி போன சிலர் தான் வந்து தாய்லாந்துலயும் மியான்மர்லயும் மாட்டிக்கிட்டாங்க. அவங்கள இப்ப பதிமூணு பேர் மட்டும் தமிழக அரசு மீட்டு வந்து கொண்டு வந்திருக்கு.
ஓகே.
என்னன்னா பிரதர், அங்க போனாலுமே என்னன்னா அவங்களுக்கு சொல்ற வேலையை உரிய வேலையை தர்றது கிடையாது.
ம்.
அவங்களுமே அவங்க வந்து ஏமாத்துறதான் ஏமாத்ததான் வந்து படுறாங்க.
ம்.
சொன்ன சம்பளம் வந்து கொடுக்கறது கிடையாது.
ஓ.
ஆஹ் தொழில்நுட்ப வேலைன்னு சொல்லிட்டு தனியார் முகமை வழியாக நிறைய பேர் தமிழ்நாட்டுல இருந்தும் சரி இந்தியாவில இருந்து ஒரு முந்நூறு பேர் வந்து தாய்லாந்து வந்து போயிருக்காங்க.
ம்.
தாய்லாந்துல இருந்து மியான்மர் கூட்டு போயிருக்காங்க.
ம்.
மியான்மர்ல அந்த அரசாங்க கட்டுப்பாட்டிலே இல்லாத ஒரு இடத்த கூட்டிட்டு போயிட்டு சட்டவிரோதமாக பல செயல்களை வந்து ஈடுபடு ஈடுபட சொல்லி தமிழர்களை ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்காங்க.
ம். ஓ.
அவங்க வந்து தமிழக அரசுக்கு வந்து கோரிக்கை வைக்க முதல்வர் மு க ஸ்டாலின் வந்து பி எம் மோடிக்கு வந்து கடிதம் எழுத, இப்ப வந்து பதிமூணு பேர் வந்து மியான்மர்ல இருந்து தாய்லாந்து, தாய்லாந்துல இருந்து தமிழ்நாட்டுக்கு மீட்டு கொண்டு வந்துருக்காங்க.
ம்.
அமைச்சர் மஸ்தான் போய் அவங்களை வந்து வரவேற்றிருக்காங்க.
அதான் ப்ரோ, இன்னும் கம்போடியால வேற இருக்காங்களாமே, ஒரு நானூறு பேர் வந்து சிக்கியிருக்காங்கன்னு சொல்றாங்க.
ஆமா,
என்னன்னா இந்த கிரிப்டோ கரன்சி இந்த மாதிரி நிறைய சட்டவிரோத சில விஷயங்கள் எல்லாம் வந்து மக்களை இன்வெஸ்ட் பண்ண வைக்கணும். இந்த நமக்கு போலி கா கால்ஸ் வருது இல்லையா, அவங்க கார்டு மேல இருக்கிற நம்பர் சொல்லுங்க அப்படின்ட்டு வருது இல்லையா, ஹிந்திக்காரங்க பேசுற மாதிரி.
பதினாறு நம்பர் சொல்லு மேன் அப்படின்ட்டு.
ஆஹ் அந்த மாதிரி வேலைகள்ல வந்து அங்க ஈடுபடுத்த சொல்லி வந்து ரொம்ப வற்புறுத்துறாங்க அப்படின்னு ஒரு கட்டாயம் அவங்களுக்கு இருந்திருக்கு.
அதேதான் இப்ப எப்படி அங்க அதே எப்படியோ அதே சின்னாரி தான் கம்போடியா இருந்திருக்கு.
ம். ம்.
இது எப்படி இந்த மேட்டர் வெளியே வந்திருக்குன்னா, புதுக்கோட்டையை சேர்ந்த இளைஞர் பிரதர் சையத் இப்ராஹிம் அவர் என்னன்னா கம்போடியாவுக்கு வேலைக்கு போயிருக்காரு.
ம்.
நல்லா சம்பளம்னு சொல்லியிருக்காங்க, நல்லா நீங்க படிச்சு படிப்பு தான் வேலையெல்லாம் சொல்லியிருக்காங்க.
ம்.
போன உடனே சட்டவிரோதமான பல வேலைகள் வந்து ஈடுபட சொல்லியிருக்காங்க. அவர் வந்து முடியாதுன்னு மறுத்திருக்காரு. உடனே அவருக்கு பல விதமான துன்பங்கள்லாம் நேர் நேர்ந்திருக்கு. அவர் உடனே திருச்சி டிஎஸ்பிக்கு அங்கிருந்த கமிஷனருக்கு எல்லாருக்குமே வந்து புகார் கொடுத்திருக்காரு. தமிழக அரசுக்கும் புகார் கொடுத்திருக்காரு.
ம்.
ஒரு வழியா அந்த எஸ்டிபி கட்சிகிட்ட வந்து உதவி கேட்கவும் அவங்களோட உதவினால இப்ப கம்போடியால திருப்பி வந்துட்டாரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னை மாதிரி நானூறு தமிழர்கள் அங்க வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, அவங்களால கம்யூனிகேட்டே பண்ண முடியல, அவங்க வந்து சொல்ற வேலையை செய்யலைன்னா அடிச்சு துன்புறுத்தப்படுறாங்க, சரியான உணவு வந்து கொடுக்கறது இல்ல, சம்பளமே கொடுக்க போறது இல்ல, அவங்களெல்லாம் மீட்டு கொண்டு வாங்க.
ஆ. ம்.
எனக்கு ஓரளவு கான்டாக்ட்ஸ் இருந்ததுனால, ஓரளவுக்கு அரசு அரசியல் புரிதல் இருந்ததுனால நான் அப்படியே அரசியல் கட்சியோட உதவியோட கேட்டு நான் இங்க வந்துட்டேன்.
ம்.
நானூறு பேர் மாட்டிட்டு இருக்காங்கிறாங்க. எல்லாமே என்னன்னா ஏதாவது சம்பாதிக்கலாம்ல, குடும்பத்தை காப்பாத்திடலாம்லன்னு ஒரு சின்ன ஆசையில தான் போறாங்க.
ஆமா, ஏதோ ஒரு ஆசை.
ஆனா பெரிய வலையில போய் வந்து விழுந்துடுறாங்க.
ஆமா.
திரும்ப நம்ம நாட்டுக்கு போய் அரசாங்கம் கொடுக்குற அந்த இலவச கட்டணமுள்ள அரிசி சாப்பிட்டு கூட வாழ்ந்துடலாம்ல, இங்க வாழ முடியாதுங்கிற நிலைமையில தான் அங்க பல பேர் இருக்காங்க வெளிநாட்டுல.
ம். வெளிநாடு வாழ் தமிழர்கள் துறை, தமிழ்நாட்டை சேர்ந்த அந்த அரசு துறை அமைச்சகம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க வந்து குறிப்பா இந்த வெளிநாடுகள்ல வேலை கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபேஸ்புக், ட்விட்டர்லாம் விளம்பரங்கள் வரும், அதெல்லாம் தயவு செய்து நம்பாதீங்க.
ம். ம்.
மத்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட ஏஜென்சிகள் மூலமாக மட்டும்தான் நீங்க வந்து போகணும். எந்தெந்த ஏஜென்சிக்கு நீங்க வந்து நம்பலாம் அப்படின்ற தகவல்கள்லாம் வேணும்னா அதுக்கு நாங்க சில நம்பர்ஸ், மெயில் ஐடிலாம் கொடுக்குறோம், அதுக்கு ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபார் குறிப்பா வந்து O V E M C L at Gmail dot com அப்படிங்கிற mail I D, O M C man power dot com என்ற அந்த இணையதளம், இதெல்லாம் வந்து நீங்க போய் வந்து தகவல்களை வந்து எங்ககிட்டயும் கேட்கலாம், நீங்க அதுலயும் பார்க்கலாம். அதெல்லாம் பார்த்துட்டு சரியான ஒரு இதுக்கு போங்க. குறிப்பா என்ன சொல்றாங்க ப்ரோ, ஒர்க்கிங் விசால போங்க அப்படின்னு சொல்றாங்க. நீங்க வந்து டூரிஸ்ட் விசால நீங்க போயிட்டீங்கன்னா உங்களை வந்து ட்ராக் பண்றது வந்து அந்த அரசு வந்து சரியா செய்ய மாட்டாங்க. நீங்க ஒர்க்கிங் விசால போயிட்டீங்கன்னா கவர்மெண்டோடைய ட்ராக் ரெக்கார்ட்ல வந்துருவீங்க.
ம்.
என்ன வேலை பாக்குறீங்க, எந்த கம்பெனி, அந்த கம்பெனி ரெஜிஸ்டர்டா அப்படின்றது எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சிரும்.
ம்.
ஸோ எக்காரணம் கொண்டும் டூரிஸ்ட் விசால போய் வேலை தேடுறேன்னு போகாதீங்க, ஒர்க்கிங் விசால போங்க அப்படின்ற அறிவுறுத்தல்லாம் கொடுத்துருக்காங்க.
கொடுத்துருக்காங்க. நிச்சயமா இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. நிறைய இளைஞர்கள் மாட்டிக்கூடாதுங்கிறதுக்காக தான் இவ்வளவு டீட்டெயிலா வந்து நாங்க பேசணும்.
ஆமா, கண்டிப்பா
முடிஞ்ச அளவுக்கு இளைஞர்களுக்கு போற சேர வழியில இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க நண்பர்களே.
கண்டிப்பா ப்ரோ.
எடப்பாடியை மிரட்ட ஆரம்பிச்சிருக்காரு ஜேசிடி பிரபாகர்.
ஆமா, ஏதாவது முன்னாடி தங்கமணி சொல்லியிருந்தார்ல ப்ரோ, எடப் நாங்க வந்து ஓபிஎஸ் சமாதானப்படுத்த ட்ரை பண்ணோம், ஆனா வைத்திலிங்கம், ஜேசிடி பிரபாகர், மனோஜ் பாண்டியன் இவங்கெல்லாம் வந்து அவங்களும் கூடயே உட்காந்துக்கிட்டு வந்து எங்களை உத்து பார்த்துட்டே இருந்தாங்க, அதனால நான் எதுவும் பேச முடியல அப்படின்னு குற்றச்சாட்டுலாம் வச்சிருந்தாரு.
ம். ம்.
அவங்களுக்கு வந்து கட்சி இணையறதுல விருப்பமே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதுல கொதிச்செழுந்த ஜேசிடி பிரபாகர் என்ன சொல்லியிருக்காரு, நான் வந்து எடப்பாடியை பத்தினா அந்த நாற்பத்தி ஓராயிரம் கோடி அந்த டீலை பத்தி நான் வந்து வெளியே சொல்லிடுவேன், இதெல்லாம் தாங்குவார் எடப்பாடி பழனிசாமி, உஷாரா இருந்துக்கங்க, ஓபிஎஸ் மட்டும் எனக்கு உப்பு ஊ அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லட்டும், அதை ஃபுல்லா வந்து வெளியே விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி இருக்காப்புல எடப்பாடி ஜேசிடி பிரபாகர்.
ம். ம். அப்ப நாப்பத்தோராயிரம் கோடிக்கு ஏதோ டீல் முடிஞ்சிருக்கு. அந்த நாப்பத்தோராயிரம் கோடி பணம் எங்கே, என்ன ஆச்சு, அந்த பணம் என்ன பண்ணாங்கிறத
ம் இங்கே யா எப்படி அவங்க கைக்கு வந்துச்சு, யார் விட்டு போனா அது? ம்
இப்ப என்ன சொல்லுவாருன்னா, எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் எல்லாம் திட்டுங்க, ஜேசிடி பிரபாகரை விட்டுருங்க அப்படின்னு சொன்னா கூட வாய்ப்பு இருக்குல்ல.
அண்ணன் ஜேசிடி பிரபாகர் அப்படின்றாப்லையா?
அதேதான். ஓகே,
நாற்பத்தோராயிரம் கோடி இருந்தா ஒரு தீவையே வாங்கி அரசாங்கமே நடத்தலாமே ப்ரோ.
ஆமா, இதை நம்ம டீட்டெயிலா விசாரிச்சு நம்ம வந்து சொல்லுவோம் நாற்பத்தி எட்டாயிரம் கோடியை பத்தி. சைவமா இந்துவா அப்படிங்கிற டாபிக் தான் போய்கிட்டு இருக்கு. வெற்றிமாறன் பேச ஆரம்பிச்சாரு, அதை எதிர்த்து பிஜேபி காரங்க பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்
நேற்று தான் கமல்ஹாசன் வந்து பொன்னியின் செல்வன் படம் பார்த்துருக்காரு.
ம்
கமல்ஹாசனோட கார்த்திகோட உட்காந்து பார்த்துட்டு பிரஸ் மீட் அட்டன் பண்றப்ப அந்த படம் ஆரம்பிக்கிறப்ப நான் ஒரு பொற்காலத்தை பத்தி பேசியிருப்பேன், அந்த மாதிரி தமிழ் சினிமா ஒரு பொற்காலத்தை நோக்கி இப்ப வந்து போய்கிட்டு இருக்கு அப்படின்னு பேசி முடிச்ச உடனே நிறைய கேள்வி எல்லாம் கேட்கறாங்க.
ம். ம். ஆ.
வெற்றிமாறன் வந்து இந்து மதமே இல்லைன்னு சொல்றாரு, அஹ் சைவம் வைணவம் அப்படின்னு தான் சொல்றாருன்னே கமல் அதுக்கு வலு சேர்க்கிற வகையில் ஆமா அது ஆங்கிலேயர்கள் கொண்டு வந்த சொல் தான், அதுக்கு முன்னாடி ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி சைவம் வைணவம் சமணம் தான் வந்து இருந்தது அப்படிங்கிறத வந்து வலு சேர்த்திருக்காரு.
ம். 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 ஓஹோ.
உம் இது ஒரு பெரிய டாபிக்கா டிபேட்டா வந்து போய்கிட்டு இருக்கு, விவாதமா ஆரம்பிச்சிருக்கு.
எப்படி? ஆமா ப்ரோ. ஏன்னா பிஜேபி தரப்புல இருந்து வானதி சீனிவாசன் என்ன சொல்றாங்க, தஞ்சை பெரிய கோயில்ல விநாயகர் சிலை வச்சிருக்காப்புல ராஜராஜ சோழன், அப்பன்னா அவர் இந்து மன்னன் இல்லை அப்படின்னு சொல்லுவீங்களா நீங்க அப்படின்னு அந்த பக்கம் ஒரு விமர்சனம் வருது.
ம்.
இந்த பக்கம் கமல் சொல்றாப்புல.
ம்.
இது விவாதம் வந்து போய்கிட்டே இருக்கு. ஏன்னா இது ஹிஸ்டாரிக்கல் சப்ஜெக்ட் அப்படின்றதுனால எல்லாரும் ஒரு ஒரு ஆதாரத்தை எடுத்து போட்டுக்கிட்டே இருக்காங்க.
ம்.
இப்படி பாத்தீங்களா இப்படி இருக்கு, அங்க பாத்தீங்களா அப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வராங்க.
ம்.
அதனால நம்ம இது எதையும் வந்து சரியா வந்து நம்ம ஒரு முடிவுக்கு கொண்டு வர முடியல இந்த பிரச்சனையை.
ஆமா, ஆனா ஆனா டீட்டெயிலா அதை விசாரிக்கணும்.
ம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, சீமான் வேற வந்து சொல்லியிருக்காரு பிரதர், உண்மையான ராஜராஜ சோழனுடைய வரலாற நான் வந்து தயாரிக்க போறேன், அதே மாதிரி மேத்தகு பிரபாகரனுடைய வரல-, வாழ்க்கை வரலாற்றையும் நான் வந்து எடுக்க போறேன், தயாரிக்க போறேன், அது யார் இயக்க போறாருன்னா வெற்றிமாறன் இயக்க போறாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். என்ன சொல்லியிருக்காரு? ம். ம். இது, இது வெற்றிமாறன் தெரியுமா இது? ம்.
வெற்றிமாறன் தெரியும் எங்கேயும் சொல்லல, அண்ணன் சீமான் தான் சொல்லியிருக்காரு நான் தயாரிக்க போறேன் அப்படின்ட்டு.
ஆ. ஆஹா.
இந்த மாதிரி வரலாற்று படங்கள் தயாரிக்கணும்னா நூறு
நிறைய உண்மைகள் சொல்லணும்.
கோடிகளை செலவாகும்.
ஓ, அப்படி சொல்றீங்க.
அண்ணனுடைய தம்பிகளே வந்து தெருக்கோடியில நின்னுதான் வந்து கட்சிக்கு உதவி பண்ணுங்கன்னு கேக்குறாங்க.
ம்.
நான் தப்பா எதுவுமே சொல்லல, எல்லா கட்சிகளையுமே அப்படிதான் உதவி கேட்டுதான் நடத்திட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமா, ஆமா. ஆனா அண்ணன் வந்து ஃபாரின் காரெல்லாம் போயிட்டு இருக்காப்புல, அது எப்படின்னு நமக்கு தெரியல.
ஆனா வந்து அண்ணன் வந்து படத்தை தயாரிக்க போறேன்ட்டு இருக்காரு. மேபி சினிமால இருந்தனால நிறைய பினான்சியல் அவருக்கு தெரிஞ்சிருக்கும் பிரதர், அப்படி எடுத்துக்கலாம் வேணா அதை.
ம். இருந்திருக்கும். அப்படி அவரே பாவத்தை அது, அது அண்ணன் தம்பிக்குள்ள இருக்கிற டீலிங்கா இருக்கும்.
ஆனா வெற்றிமாறன் டைரக்ட் பண்ணணுமே. ஓகே,
ம். ராகுல் காந்தியுடைய அந்த பாரத் ஜோடோ யாத்திரை கர்நாடகால போய்கிட்டு இருக்கு, நடந்துட்டு இருக்காரு. இன்னைக்கு வந்து ஆ, ஆமா ஆமா கர்நாடகால போயிட்டாப்புல.
கேரளா கிராஸ் பண்ணிட்டாரு, கர்நாடகா போயிட்டாரு. ம்.
இப்ப எதிரியோட நேரடியான அவங்களுடைய களத்துக்கு இறங்கிட்டாரு, பாஜகவுடைய களத்துக்கு.
ம்.
அங்க என்னன்னா இன்னைக்கு சோனியா காந்தி வந்து திடீர் என்ட்ரி கொடுத்து நான் கொஞ்ச நேரம் நடக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நடந்திருந்தாரு.
ம்.
அப்ப என்னன்னா சோனியா காந்தி அவங்களுடைய அந்த ஷூ லேஸ் எல்லாம் கழண்டுருச்சு.
ம்.
அதை வந்து ராகுல் காந்தி வந்து கட்டி விடுற மாதிரி அந்த போட்டோஸ் எல்லாம் போட்டு இப்படி தாயை பாசம் அப்படின்றதெல்லாம் வந்து பயங்கரமா வந்து இன்னைக்கு சோசியல் மீடியால ஷேர் ஆயிட்டு இருந்துச்சு ப்ரோ.
இல்ல, அதுக்கு முன்னாடியே பிரதர் அந்த ஒரு விழால உட்காந்துருக்கப்ப ரொம்ப குளிர்ல இருப்பாங்க, உடனே போய் சால்வை போத்திடுவாரு.
ம். ம். ம்.
அதே மாதிரி இன்னைக்கு வந்து சூக்கு லேஸ் வந்து கட்டிட்டு இருந்தாரு.
ம்.
இன்னொன்னு என்னன்னா, அவங்க ரொம்ப தூரம் நடக்க வேணாம்னு சொல்றாரு அவரு. இல்ல ஆல்ரெடி உங்க உடம்பு சரியில்லையில போதுமா, நீ வந்து கார்ல போங்கன்னு சொல்றாரு.
ஆ. ம். ம்.
ஆனா கூட சோனியா காந்தி இல்ல நான் நடப்பேன் அப்படின்லாம் பண்றாங்க.
நடப்பு. ஆமா.
ஓகே, அந்த காட்சிகள் எல்லாம் ஓகேவா தான் இருக்கு. இதெல்லாம் வாக்குகளை அறுவடையா மாறணுமே, எதிர்கட்சிகள்லாம் ஒன்னா சேரணுமே, அதுதானே அங்கதானே இடிக்குதுங்க.
ம். ஆ. அங்கதான் இடிக்குது.
பாருங்க, இப்ப வந்து தலைவர் தேர்தல் நடக்க போகுது பிரதர்.
ம்.
சசி தரூரா மல்லிகார்ஜுனா கார்கேங்கிறதா முதல்ல நீடிச்சுக்கிட்டு இருக்கா.
ம்.
இப்ப சசி தரூரை பதவி விலக சொல்லி பயங்கர நிர்பந்தம் கொடுக்குறாங்களாம் ராகுல் காந்தி மூலமாக.
இது எதிர்பார்த்தது தானே ப்ரோ.
ராகுல் காந்தியே சசி தரூர்கிட்ட பேசியிருக்காராம். சசி தரூர் என்ன சொல்றாரு, இல்ல இல்ல யார் சொன்னாலும் நீங்க பின்வாங்கவே வாங்காதீங்க, நீங்க எலெக்ஷன்ல போட்டியிட நான் வந்து விரும்புறேன், பர்சனலா விரும்புறேன், நீங்க போட்டி போடுங்கன்னு ராகுல் காந்தி வந்து சொல்லியிருக்காராம்.
ஆ. ம். ம்.
ஆனா என்னன்னா சசி தரூர் கேரளாவை சேர்ந்தவர் தானே, கேரளால இருந்து மூத்த தலைவர்கள் பல பேர் வாழ்த்தே சொல்லவே இல்லையா.
ஓஹோ. ம். ம்.
முக்கியமா கேரளா மாநிலோடைய காங்கிரஸ் தலைவர் சுதாகரன் அவரே வந்து வாழ்த்து சொல்லவே இல்லையா.
ம். ஓஹோ, இந்த அளவுக்கு போகுது.
எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க.
இவங்க அந்த வேட்புமனு தாக்கல் பண்ணிட்டாங்க முப்பதாம் தேதி கூட. அதை வாபஸ் வாங்குறதுக்கு எட்டாம் தேதி வரைக்கும் டைம் கொடுக்கும் போதே நமக்கு தெரியும் இந்த பேச்சுவார்த்தைகள் நடந்து ஒரு சமரச முயற்சி ஏற ஏற்படுத்தி யாராவது ஒருத்தரை விலக வைக்கலாம் அப்படின்றது.
அதான் ஆமா.
அந்த மாதிரிதான் போயிட்டு இருக்கு போல இருக்கு.
ஆனா மல்லிகார்ஜுனா கார்கேயோட வயசு பாக்குறப்ப எண்பது.
ஆஹ் எண்பது.
என்னங்க நடக்குது அந்த கட்சிக்குள்ளார?
ம் இது ஒரு ம்
ஆக்சுவலி வயசு வச்சு எடை போடல, இருந்தா கூட யங்ஸ்டர் இருந்தா தானே பயங்கர ஆக்டிவா இருக்க முடியும்.
ம்
அட்லீஸ்ட் பிப்டி சிக்ஸ்டினா கூட ஓகேங்களா.
சரி, அப்ப ராகுல் காந்தி கொண்டு வாங்க அப்படின்னா அவர் வந்து நான் வரமாட்டேன் அப்படின்னு அவர் முரண்டு பிடிச்சிட்டு இருக்காரு.
எண்பது வயசுன்னா அவரு முரண்டு பிடிச்சிட்டு இருக்குது, எதிர்காலத்துல ஃபீல் பண்ணுவாருன்னு தான் சொல்றாங்க.
ம் கண்டிப்பா.
உள்துறை அமைச்சர் அமித் ஷா ஜம்மு அண்ட் காஷ்மீர் போயிருக்காரு.
ம்
பாரமுல்லா நகர்ல அந்த பேரணி எல்லாம் கலந்துகிட்டவர் பொதுக்கூட்டத்துல வந்து பேசிட்டு இருந்தாரு. மூச்சை புடிச்சு காங்கிரஸை திட்டிட்டு இருந்தப்ப ஒரு ஓசை, மசூதி தொழுகைக்கான அந்த அழைப்புக்கான அந்த ஒலிபெருக்கி மூலம் அந்த வர உடனே ஸ்டாப் பண்ற கேட்டிருக்காரு, என்ன ஏதோ சத்தம் கேட்குது அப்படின்ட்டு.
ஆ ம் பாங்கோசை. ஆ ம்
இல்ல இல்ல அது மசூதிக்கு தொழுகைக்கெல்லாம் போறதுக்கான அழைப்பு விடுக்கிறாங்க.
ம் ம்
உடனே மனுஷன் அப்படியே ஸ்டாப் பண்றாரு பேச்சை பேச்சை நிப்பாட்டிட்டாரு.
ஓஹோ.
பேச்சை நிப்பாட்டிட்டு தொழுகையெல்லாம் முடிஞ்சு அதுக்கப்புறம் தான் திரும்பி பேச ஆரம்பிச்சிருக்காரு.
ம்
உடனே அங்கிருந்த பிஜேபி காரங்கெல்லாம் பாத்தீங்களா, எல்லா மதத்தினரும் எல்லா சமத்தை சேர்ந்தவங்களையும் ஒற்றுமையா இருக்கணும்னு தான் நாங்க நினைக்கிறோம், காங்கிரஸ் கட்சிகள் எதிர்கட்சிகள் தான் எங்களுக்குள்ள பிரிவினை வந்து உண்டு பண்றாங்க.
ம் ம் ம்
அமித்ஷாவே பாத்தீங்கன்னா நிப்பாட்டினாரு, மரியாதை கொடுத்தாரா இல்லையாங்கிற கேள்வியை எழுப்புறாங்க.
எனக்கு அங்கதான் ஒரு சந்தேகம் வருது. அவர் நான் பேசிட்டு இருக்கும்போது யாரா அது போட்டது அப்படின்ற அந்த கடுப்புல நிறுத்தினாரா, இல்ல உண்மையாவே வந்து அதுக்கு மரியாதை கொடுக்கணும்னு நிறுத்தினாரான்னு எனக்கு ஒரு டவுட் இருக்குது.
அத அவ்வளவு தூரம் டிகோட் பண்ற விட நிப்பாட்டிட்டாரு. ஒருவேளை வந்து நான் பேசுறது கேட்காம கூட போயிருக்கலாம், கூட நிப்பாட்டி இருக்கலாம்.
ஆஹ் அதான் அதான் சொல்லுவாரு.
அந்த மாதிரி பல பெர்ஸ்பெக்டிவ் இருக்கு அந்த விஷயத்துல.
ம் ம்
அவன் மொத்தத்துல நிப்பாட்டினா பிஜேபி அப்படி சொல்றாங்க, நம்ம அதை வந்து சொல்றோம்.
சொல்றாங்க. ஓகே, இந்த பக்கம் வந்து ஆமா, இந்த பக்கம் வந்து இப்படி ஒரு முகத்தை காட்டுறாப்புல, ஆனா அந்த பக்கம் வந்து வேற ஒரு முகத்தை காட்டுறாரு.
ஓகே, நம்ம மரியாதை கொடுத்ததாவே எடுத்துக்கலாம் பிரதர் அதை. ம்
அமித் ஷா ஜம்மு காஷ்மீர் போனதுனால அங்க இருக்கிற முக்கியமான தலைவர்கள்லாம் வந்து வீட்டு சிறையில வைக்கிறதுக்கான முயற்சியில அந்த காவல்துறை ஈடுபட்டதா ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு.
ம்
அதை வந்து மெஹபூபா முஃப்தி முன்னாள் முதலமைச்சர் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, என்னை வந்து வெளியே போக விடாம ஆஹ் மாவட்ட எஸ்பி வந்து எங்களை தடுத்து வீட்டுக்குள்ளே வீட்டு காவல் வச்சுட்டாங்க.
ம்
திடீர்னு சொல்லாம கொள்ளாம நான் வாட்டுக்கு ஒரு கல்யாணத்துக்கு கிளம்பி போக போனேன், ஆனா என்னை போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
ம் ம்
கேட்டா அமித் ஷா வராரு அப்படின்ற விஷயங்கள் வந்து சொல்லப்படுது.
அமித்ஷா கல்யாணத்துக்கு போறாரா?
அமித் ஷா அந்த ஜம்மு காஷ்மீருக்கு வந்திருக்காராம், அதனால இவங்க வந்து வேற எங்கேயும் போகக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டுச்சு அப்படின்னா.
ம்
ஆனா போலீஸ் தரப்பு என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல நாங்க அந்த மாதிரி எந்த வித தடையும் விதிக்கல, நீங்க வேணா போகணும்னா போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படி சொல்லிட்டு ஆனா எஸ்பியை விட்டு அந்த இடத்த நீங்க வீட்டுல இருக்கணும்ன்ற மாதிரியும் அவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு.
ம்
ஸோ இப்படியும் நடக்குது, அப்படியும் நடக்குது.
ஓகே. தாய்மார்கள் இந்த செய்தியை ரொம்ப கவனமா கவனிக்கணும்.
குழந்தைங்களுக்கு இருமல் வரும், அதுக்கு வந்து மருந்து கொடுப்பாங்க. இந்தியாவுல தயாரிக்கப்பட்ட மருந்துகளாகட்டும், உலகத்துல பல்வேறு நாடுகள் தயாரிக்கப்பட்ட அந்த இருமலுக்கான மருந்து காம்பியா நாட்டுல வந்து குழந்தைகள் கொடுக்கப்பட்டிருக்கு.
ம்.
அதுல அறுபத்தாறு குழந்தைகள் வந்து இறந்து போயிருக்காங்க. அதுல இந்தியாவிலும் தயாரிக்கப்பட்ட நான்கு இருமல் மருந்துகளும் இருக்குன்னு சொல்றாங்க.
ஆமா ப்ரோ, அந்த மெய்டன் ஃபார்மட்டிக்கல்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற அந்த ஹரியானால இருக்கிற ஒரு நிறுவனம் தயாரிச்ச அந்த மருந்துகள் காம்பியால வந்து விற்பனைக்கு போயிருக்கு. அதை குடிச்சவங்களுக்கு வந்து அந்த குழந்தைகளுக்கு வந்து கிட்னி ப்ராப்ளம்ஸ் வந்து ஏற்பட்டு அவங்க வந்து உயிரிழந்திருக்காங்க. ஸோ அதில் நாலு சிரப் சொல்றாங்க. என்னென்ன அப்படின்னா promethazine oral solution, Kofexmalin baby cough syrup, Makoff baby baby cough syrup, Magrip N cold அப்படின்ற இந்த நான்கு சிரப் மூலமா அந்த பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு வந்து காம்பியா நாட்டுல கண்டுபிடிச்சிருக்காங்க. அது வந்து இப்போ உலக சுகாதார மையம் அவங்களும் வந்து அந்த என்ன அப்படின்னு சொல்லி எஸ்டாப்ளிஷ் பண்ற ஆதாரங்கள்ல ஈடுபட்டு இருக்காங்க. அதுக்குள்ள வந்து உலக நாடுகள் எல்லா இடத்துலயும் இது பரவி இருக்க வாய்ப்பு இருக்கு இந்த மருந்து. அதனால எந்த நாடுகளும் வந்து இதை பயன்படுத்த வேணாம், உடனடியாக அதை தடை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க.
ம்.
இந்தியாவுல வந்து அந்த விசாரணை போயிட்டு இருக்கான். அந்த நிறுவனத்துடைய அந்த மருந்துகள் எல்லாம் எடுத்து யூஸ் பண்றாங்களா?
ம்.
சப்போஸ் இந்த பேர்ல ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்க தயவு செய்து உடனடியா வந்து அந்த மருந்து பயன்பாட்டை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க.
ஆமா. ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க.
ஆமா ப்ரோ.
முன்னெல்லாம் பலகாரம் செஞ்சா அக்கம் பக்கத்தில் ஷேர் பண்ணி சாப்பிடுவோம்.
இப்போலாம் போட்டோ பிடிச்சி ஃபேஸ்புக்ல ஷேர் பண்றதோட சரி.
ஆமா, இப்பெல்லாம் ஸ்னாப் சாட்ல ஷேர் பண்றாங்க Two K kids.
ம். ஓ அப்படி. ம்.
நம்ம வாழ்க்கையில் கஷ்டம் என்பது இட்லி மாதிரி ஒரு நேரத்தில் நிறைய கிடைக்கும்.
ஆனா பாருங்க, சந்தோஷம் தான் தோசை மாதிரி ஒவ்வொன்னா கிடைக்குது. அதுவும் அப்பப்ப கருகித்தான் கிடைக்குது. ம்.
யாரோ இட்லி லவர்ஸ் தோசை லவர்ஸ் போட்ட இதுன்னு நினைக்கிறேன், பட் நல்லா இருக்கு. என்னதான் ஐந்து பேர்களும் தனித்தனி பெயர்களை கொண்டதாக இருந்தாலும்
கொடுக்கல் வாங்கல் என வரும்போது ஒற்றுமையாக செயல்பட ஆரம்பித்து விடுகிறது. இது அரசியல் பதிவுமா எனக்கு தெரியுது.
அதேதான். ஆஹ் இந்த ட்வீட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பிரதர்.
ஆ.
மீ டு மீ, ஒரு நாளைக்கு உனக்கு இருபத்தஞ்சு வாட்ஸ்அப் மெசேஜ், மூணு ட்விட்டர் நோட்டிபிகேஷன் தான் வருது.
ம். ஆனா இருநூத்தம்பது தடவை வாட்ஸ்அப்பையும் ட்விட்டரையும் ஓபன் பண்ற.
உன்னதான் எவனும் மதிக்கல, இல்ல அப்புறம் எதுக்கு அப்படின்ட்டு மீ டு மீ.
ஐயா அடிக்ட் ஆக்கிட்டாங்க ஐயா, இது திறக்காம இருக்க முடியலைங்க ஐயா.
விருது யாருக்குன்னா அமித்ஷாவுக்கு தான்.
ஓகே.
ஏன்னா மசூதியிலிருந்து இந்த தொழுகைக்கான அழைப்பு வந்த உடனே தன்னுடைய பேச்சை நிப்பாட்டிட்டாரு. கடவுளுக்கு மதிப்பு தராராம் அவரு, அதனால ஆண்டவன் கட்டணே கொடுக்கலாம்.
ம். ஓகே.
ஆனா மேடை அலங்காரத்துக்கு மட்டும் இல்லாம உண்மையாலுமே மனசார அப்படி எல்லாருமே செஞ்சாங்கன்னா, முக்கியமா எல்லா அரசியல்வாதிகளும் செஞ்சாங்கன்னா அது போற்றுதலுக்குரியதாக இருக்கும்.
ம். ம். கடவுளுக்கு மட்டும் மதிப்பு இல்லாம எல்லா மதத்தை சேர்ந்தவனுக்கும் வந்து ஈக்குவலான மதிப்பும் உரிமையும் கொடுத்துட்டாருன்னா ம், நல்ல விஷயம்தான்.
ஆமா, நல்ல விஷயம் தானே அது. ஓகே, எல்லா மதமும் சமம்னு ஏத்துக்கிற மனப்பான்மை வந்துச்சுன்னா இங்க வந்து போற்றுதலா இருக்கும்.
ம்.
ஆனா பாருங்க, இந்துக்குள்ளாரே இப்ப இந்துவா சைவமாங்கிற சண்டை போய்கிட்டு இருக்கு இங்க.
சண்டை போய்கிட்டு இருக்குது. ஆமா.
ஓகே, தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை தாங்க. நாங்க எங்கெல்லாம் ஃபைன் டியூன் பண்ணிக்குமோ அதையுமே வந்து நீங்க சொல்லுங்க. உங்கள் நண்பர்கள் நாங், உங்களுடைய தம்பிகள் நாங்கள்.
ஆமா. ஆமா.
ஓகே, ஷோ முடிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.